ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு உண்மை சம்பவம், அதை சொல்லணும் உங்களுக்கு கட்டாயமாக. ஏன்னா தியானத்தை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். நான் குழந்தை பருவம் முதலே ஆன்மீகத்தில் ஈடுபாடு, சாதுக்கள் சன்னியாசிகளை சந்திக்கிறது, மற்ற தியானம் யோகா பண்ணுறது, இதெல்லாம் எனக்கு ஈடுபாடு. இது ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, அவ்வளோதான். இதில் பல அமானுஷிகள் நடந்திருக்கு, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். என்னுடைய நண்பரோட தந்தை வந்து ஒரு கம்யூனிஸ்ட், பொது உடைமை போராளி. அவர் நான் பொது வாழ்க்கையில் பொதுவாகவே ஏரியாவில் எல்லா பக்கமும் நான் கொஞ்சம் தெரு விளக்குல இருந்து தண்ணி வர வரைக்கும் நான் போராட்டம்னா பண்ணுவேன். சாலை மறியல்லாம் மக்களை வச்சு பண்ணி செய்வேன் படிக்கிற காலங்களில், பள்ளி பருவத்திலே. அதனால் அவருடைய நோக்கம் என்னென்னா, இந்த பையனை வந்து ஒரு பொது வாழ்க்கைக்கு கொண்டு வரணும், ஒரு நல்ல ஒரு கம்யூனிஸ்டாக மாற்றணும், இந்த பையனுக்கு சின்ன வயசுலேயே இவ்வளோ மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னையை எப்படியாவது கம்யூனிஸ்டாக மாற்றணும்னு அலைகிறார். அதுக்காக நான் சாமியார்கிட்ட போகிறத தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு கம்பெனி கொடுக்குறாப்புல. அவர் வந்து ஈபியில் பெரிய ஆஃபீஸர், அந்த ஓய்வு பெற்றவர். என் கூட மெனக்கெட்டு வர்றார். இங்கே போனால் வந்தாலும் இப்போ ஓய்வு நேரத்தில் என்னையும் கூப்பிட்டு நானும் சாமியாரில் பார்க்க வரேன்னு. அவர் நோக்கம் என்னன்னா, என் கூட வந்து ஒவ்வொரு சாமியாரையும் குறை சொல்கிறது, அந்த சாமியார்கிட்ட இருந்து என்னை பிரிக்கிறது, அதுதான் அவருடைய பிரதான நோக்கம். அதுக்காக தான் அவர் வந்தார். அவருடைய படம் இருக்குது, அப்புறம் இப்போ அப்டேட் பண்ணுறேன் அவர் எப்படி இருக்காருன்றதை. ஒரு நாள் என்னுடைய குருவோட ஆசிரமம் சிறுமலை, அவர் இப்போ குரு அடக்கம் ஆகிட்டாங்க. அப்போ கூட்டு போயிருக்கேன். குரு சொல்கிற வேலைகளை பார்த்துக்கிட்டு நான் படிக்கிற காலங்களில், நான் கல்லூரி காலங்களில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ அவர் வந்து குரு ஆராய்ச்சி பண்ணுறதே பார்த்துருக்காரு. நைட்டெல்லாம் எந்திரிச்சு பார்த்துருக்காரு. காலையில் சொன்னார், நம்மளும் 3 நாள் தங்கிட்டோம், ஆனால் உங்கள் குரு தியானம் பண்ணி நான் பார்த்ததே இல்லை, அவர் தியானம் பண்ணவே இல்லை, அதனால அவர் ஒரு போலி குருநாதர்கிட்ட போய் மாட்டிக்கிட்ட, இவரை போய் நம்பாத நீனு, இவர் மிக தவறானவர் அப்படின்னு எனக்கு ஆலோசனை கொடுத்தாரு. எனக்கு சிரிப்பாக தான் வந்துச்சு. ஏன்னா எனக்கு இறைவன் அருளால் சில உண்மைகள் புரியும், ஞானிகளை பழகிருக்க இல்லையா, சில உண்மைகள் புரியும். இவருக்கு எப்படி புரிய வைக்கிறது அப்படின்றத காலத்துக்காக காத்திருந்தேன். அந்த காலம் வந்தது. அந்த காலம் வந்தபோது என்னையே வந்து ஒரு கம்யூனிஸ்டாக, ஒரு பொது உடைமை போராளியாக அரசியலில் நுழைக்க முயற்சி பண்ணவர் இன்றைக்கி அவர் கிட்டத்தட்ட 10-12 வருஷம் ஆச்சு முழுமையான சாதுவா சாமியாராக மாறி அவர் தான் சுவாமி சோமேஸ்வர ஆனந்தாவாக இன்றைக்கி மாறி இருக்கார். அவருக்கு இப்போ வயசு 74. அதனால் சில விஷயங்களை விரிவாக சொல்லணும் அப்படின்னா டைம் பற்ற மாட்டுது, ரகசியம்தான். ஆனால் இது உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு டைம் பற்ற மாட்டுது. உள்ளக்குள்ளே மாறினவன் பக்கத்தில் வந்தீங்கன்னா நீங்கள் அவனை மாற்ற முடியாது. அவனால் எந்த முயற்சியும் செய்யாமல் உங்களை நீங்களே மாற்றிக்கொள்வீர்கள். அதுக்கு நீங்கள் வாழணும், உபதேசம் பண்ணக்கூடாது.
வாழ்ந்து காட்டுவது தான் உண்மையான வழிகாட்டுதல். உபதேசம் செய்வது பிழைப்பு நடத்துதல். புரியுதா? பிழைப்பு நடத்துதல். குருன்ற பேரில் பிழைப்பு நடத்தாதீங்க, வாழ்ந்து காட்டுங்க. எல்லாமே தானாக மாறும், தன்னைத்தானே மாற்றிக்கிறோம்.